நம்ம கொக்கோ இருக்கா பாருங்கள், இந்த ப்ரௌன் கலர் குட்டி, ஒரே சேட்டை. எப்பயுமே என்ன பண்ணுவா, ஷூ செப்பல் எல்லாத்தையும் கடிச்சி போட்டுருவா. எவ்வளோ தான் அவளுக்கு சூவிங்க்கு எது கொடுத்தாலும் சேட்டை அடங்கவே அடங்காது. அதனால் இப்போ வந்து ஒரு போன் வாங்கி போட்டிருக்கேன். ஆனால் வாங்கி போட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னா milo cocoa ரெண்டு பேருமே அது மேலே ஒரே ஈடுபாடு, யாருக்கு வேணும்ன்ட்டு அடிச்சுக்கிறானுங்க. நம்ம பக்கத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் அமைதியாக ரெண்டு பேரும் இருக்குது. ஆனால் கொக்கோவோட டாமினேஷன் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது பாருங்கள், ஐ கான்டாக்டே இல்லை. milo பயந்து போய் அந்த பக்கமாக இருக்கிறான்.
ஏ கொக்கோ.
இப்போ நான் கொக்கோ கூப்பிட்றேன், அது பாருங்கள், கொக்கோ அட்டி திரும்பி ஒரு லுக்கு தான். milo கண்ணு கிண்ணுலாம் சொருவின்னு கீழே குனிஞ்சுன்னு இருக்கான் பாருங்கள். கொக்கோவோட வாலை பாருங்கள், நல்லா மேலே நிற்கிது. செம்ம அக்ரெஷன் காமிக்கிறான், டாமினேஷன் தான் ஃபுல்லாக. நம்ம milo எவ்வளோ பெரியவன் இருந்தாலும் பயந்து போய் உக்காந்துன்னுக்குறான் வீட்டுக்குள்ளே. என்ன பண்ணுறது? நாம் அப்படியே பக்கத்துலேயே இருந்து அவனை சமாதானப்படுத்தி ரெண்டு பேருக்கும் ட்ரீட்லாம் கொடுத்து சமாதானப்படுத்தி ரெண்டு பேருக்கும் அந்த போனை ஷேர் பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், மேலே இருக்க முடியெலாம் நின்றுட்டுருக்கு. அவ்வளோ கோவமாக இருக்கிறான். ரிசோர்ஸ் கார்டிங் milo எங்கே கண்ணை பார்க்குறான், கீழே பார்த்துட்ருக்கான். கொஞ்சம் தான் இப்போ தான் கோவம் கம்மியாகுது. வால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிட்டுருக்கு. ரெண்டு பேரும் பக்கத்தில் வச்சு சமாதானப்படுத்துறதுக்குள்ளே பெரிய பாடாயிடுச்சு.